வணக்கம். என் பெயர் மு. பூஜா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு சுதந்திர தினம் பாடல். தித்திக்கும் தென்தமிழ் திக்கெட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதல் வணக்கம். ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் அனைவருக்கும் முத்தான வணக்கத்தை கொத்தாக தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க பல்லாண்டு, வாழ்க நீடோழி, வாழ்க எங்கள் நாடு, வாழ்க வேரோன்றி, வாழ்க நெடிதோங்கி, வாழ்க பெருமையோடு. வாழ்க பல்லாண்டு, வாழ்க நீடோழி, வாழ்க எங்கள் நாடு, வாழ்க வேரோன்றி, வாழ்க நெடிதோங்கி, வாழ்க பெருமையோடு. இந்தியா அது பாரதம், பாரதம் அது இந்தியா, பாரதம் அது இந்தியா, இந்தியா அது பாரதம். உன் மதம் எதுவோ என் மதம் எதுவோ எல்லாம் சம்மதமே, வேற்றுமை தண்ணீர் ஒற்றுமை காண்போம் மக்கள் யாரும் சமமே. உன் மதம் எதுவோ என் மதம் எதுவோ எல்லாம் சம்மதமே, வேற்றுமை தண்ணீர் ஒற்றுமை காண்போம் மக்கள் யாரும் சமமே. மழைத்துளி நதி என கடலில் கலந்திட எல்லாம் ஒரு முடிவே, மழைத்துளி நதி என கடலில் கலந்திட எல்லாம் ஒரு முடிவே. சுதந்திரம் தரும் சமத்துவம், சமத்துவம் நம் சுதந்திரம். வாழ்க பல்லாண்டு, வாழ்க நீடோழி, வாழ்க எங்கள் நாடு, வாழ்க வேரோன்றி, வாழ்க நெடிதோங்கி, வாழ்க பெருமையோடு. தெலுங்கு மராட்டி வங்கம் கன்னடம் இதயம் தொட்டு வரட்டும், சிந்து நர்மதை யமுனை வைகையில் அன்பு பாய்ந்து வரட்டும். நிலவளம் செழித்திட மனவளம் செழித்திட பாரதம் உயரட்டும், நிலவளம் செழித்திட மனவளம் செழித்திட பாரதம் உயரட்டும். காந்தியும் காந்தியும் ஒரு நேருவும் கண்டதே நம் பாரதம், காந்தியும் ஒரு நேருவும் கண்டதே நம் பாரதம். வாழ்க பல்லாண்டு, வாழ்க நீடோழி, வாழ்க எங்கள் நாடு, வாழ்க வேரோன்றி, வாழ்க நெடிதோங்கி, வாழ்க பெருமையோடு. எனது பேச்சு கிடைக்கும் போது தங்கம் தொட்டோ வெள்ளி தொட்டோ எது வந்தாலும் அதற்கு முன் உங்கள் கைத்தட்டல் எனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் எனது உறுதியை நிறைவு செய்கிறேன். நன்றி.